கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இரண்டு இப்படி சொல்லுகிறது: அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும், தகைவிலான் குருவி பறந்து போவது போலும், காரணமில்லாமல் விட்ட சாபம் தங்காது. இன்னைக்கு நிறைய பேர் தனியா உட்காந்து இப்படி சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏம்மா ஒரு மாதிரியா எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, இப்படி என்னைய சாபம் விட்டுட்டு போறான், இப்படி என்னைய சபிச்சுக்கிட்டு போறான், அப்படி இப்படின்னு யாரோ ஒருவர் உன் தலையில இடி விட நீ நாசமா போவா. இதெல்லாம் கிராமத்துல மக்கள் விழக்கூடிய ஒரு சாபம். இந்த சாபமான வார்த்தைகளை கேட்டு நீங்க கலங்காண்டாம், நீங்க பயப்படாண்டாம், நீங்கள் திகைக்காண்டாம். காரணமில்லாமல் வரக்கூடிய சாபங்களை குறித்த பயம் நமக்குள்ள இருக்கவே வேண்டாம். ஏன்னா வசனம் சொல்லுகிறது தங்காது அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்குதான் உதாரணத்துக்கு அடைக்கிறான் குருவி எப்படி பறந்து போதோ, தகைவிலான் குருவி எப்படி இடம் விட்டு இடம் ஓடி போதோ, அதே போலதான் காரணமில்லாமல் விடக்கூடிய சாபங்களும் உங்களை ஒண்ணுமே பண்ணாது, சேதமே படுத்தாது அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, யாராவது விடக்கூடிய சாபங்களை நினைத்து நீங்கள் வேதனைப்படுகிறீர்களா? சில நேரங்கள்ல சில பிரசங்கிமார் மேடையில நின்னுகிட்டு சாபமா பேசிட்டு இருப்பாங்க. எச்சரிப்பின் செய்தி என்று சொல்லி சாபமான வார்த்தைகள், அதுவும் காரணம் இல்லாமல் அவர்கள் சொல்லுவார்களே என்றால் அதை குறித்து நீங்க கலங்காண்டாம், பயப்படாண்டாம். ஐயோ அவர் இப்படி பேசிவிட்டாரு நினைக்காண்டாம். நம்ம வாழ்வு செப்பனிடுவோம், சரி செய்வோம். காரணம் இல்லாமல் வரக்கூடிய சாபங்கள் நமக்கு ஒரு சேதத்தையும் விளைவிக்காது என்கிற எண்ணத்தை நம்ம சரி செய்து கொள்வோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அற்புதமாக வழி நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சாபங்களை கண்டு நாங்கள் கலங்காமல், காரணமில்லாமல் விட்ட சாபம் தங்காது அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சு வாழ, தைரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.